நான் ஒரு தோளில் இமயமலையும் இன்னொரு தோளில் வந்து சீன பெருஞ்சுவரையும் தூக்கிடுவேன்னு சொல்கிறவங்க கூட செகண்ட் ஹேண்டு பைக் வாங்குறப்ப சொதப்பிடுறாங்க. தப்பாக செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்கிட்டாங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் ஆடும். பெட்ரோல் தான் போட்டோமா இல்லை டாஸ்மார்க்கில் விஸ்கியை வாங்கி ஊற்றினோமான்னு சொல்லி குழம்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது என்னென்னா வண்டியோட இன்ஜின், அதாவது வண்டியோட ஹார்ட்டுன்னு அதை சொல்லலாம். மனுஷனுக்கு ஹார்ட் மாதிரி வண்டியோட ஹார்ட் வந்து இன்ஜின். அதை வந்து செக் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நியூட்ரல்லையே இருக்கணும். ஆக்சிலேட்டர்லாம் முறுக்கக்கூடாது. ஆக்சிலேட்டர்லாம் முறுக்காமல் வெறுமனே வந்துட்டு இன்ஜினை ஓட விடணும். 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அந்த இன்ஜின் வந்து கடமுடன் இல்லாமல் ஸ்மூத்தாக அது வாட்டு ஓடணும். நடுவில் வந்து நின்றக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இன்ஜின் வந்து நல்ல இன்ஜின். அப்படி வந்துட்டு ஒழுங்காக வரலைன்னா carburettor, air filter, engine compressor இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அடுத்து வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த சைலன்சர் இருக்கு இல்லையா, அதில் வந்து புகை வருதான்னு பார்க்கணும். எந்த புகையும் வரல அப்படின்னா அது வந்துட்டு நல்லா இருக்குன்னு அர்த்தம். சில பேர் வந்து எனக்கு 6 அறிவு இல்லை 7 அறிவு இருக்குன்னு சொல்லிட்டு இன்ஜினில் ஆயில் ஊற்றாமல் வச்சு உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. ஏன்னா இன்ஜினில் ஆயில் இல்லைன்னா நீங்கள் என்ன தான் வண்டியை ஓட்டினாலும் புகை வராது. அப்போ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து வண்டியில் இன்ஜின் ஆயில் இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி வண்டியில் புகை வருதா இல்லையான்னு பார்க்கணும். வெள்ளை புகையோ கருப்பு புகையோ எதுவும் வராமல் இருந்துச்சு அப்படின்னா வண்டி நல்ல வண்டி. அடுத்து சைலன்சர் அந்த புகை வருது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு ஊறுகாவை இப்படி தொடுவோம் பாருங்க, அது மாதிரி தொட்டு பார்க்கணும். அதில் வந்து உங்களுக்கு கருப்பாக வந்துச்சு அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு மைலேஜ் கம்மியாக போகுதுன்னு அர்த்தம். அதே நேரத்தில் ஆயில் வந்துச்சுன்னு வைங்களேன், ஆயில் மாதிரி பிசு பிசுப்பாக வந்ததுன்னா இன்ஜினில் ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம். ஆக்சிலேட்டர் முறுக்காமல் வண்டியை வந்துட்டு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் தானாக ஓட விட்டு பார்க்குறோம் இல்லையா, அது முடிஞ்சதுக்கப்புறமா ஆக்சிலேட்டர் முறுக்கியும் நீங்கள் பார்க்கணும். அப்போயாவது கடகடன்னு வருதான்னு. அந்த மாதிரி வராமல் இருந்தாலும் அது நல்ல வண்டி தான். ஆக்சிலேட்டர் முறுக்கிறப்ப இன்ஜினில் கடகடன்னு வந்துச்சுன்னா இன்ஜின் ஃபால்ட். அடுத்து பேட்டரியை செக் பண்ணணும். அதாவது செல்ஃப் ஸ்டார்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து மொதல் ஸ்டார்ட்லேயே வந்து அது ஆயிடணும். சும்மா போட்டு அழுத்தி அழுத்தி போட்டு அதோட சண்டை போட்டதுக்கப்புறம் அது வந்து வரக்கூடாது. அந்த மாதிரி மொதல் ஸ்டார்ட்லேயே ஆயிடுச்சுன்னா அந்த பேட்ரி வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா பேட்ரி தம்பி நான் வச்ச டெஸ்ட்டில் நீ பாஸ் ஆகிட்டடான்னு சொல்லி அதை ஏற்றுக்கலாம். அடுத்து இந்த பைக் பையன் எவ்வளோ ஓடி இருக்கான்னு பார்க்கணும். எனக்கானு சொல்லி தறிக்கட்டு அவன் ஓடி இருக்கக்கூடாது. ஒரு 30,000லேருந்து 40,000 கிலோமீட்டர் அவன் ஓடி இருந்தான்னா அவன் நல்ல பையனாக இருப்பான். அதுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் வாங்குறத பற்றி யோசிக்கணும்.
இப்போ தான் வந்துட்டு அந்த கிலோமீட்டர்லாம் வந்து ஏமாத்துறாங்களே, மீட்டரெல்லாம் வச்சு ஏமாத்துறாங்களே அப்படின்னா டயர் காட்டி கொடுத்துரும். நீங்கள் அந்த டயரில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் போட்டிருப்பாங்க. அதே வருஷம் ஆர்சி புக்கில் இருக்கான்னு பார்க்கணும். ஆர்சி புக்கில் இருக்கிற வருஷமும் டயரில் உள்ள வருஷமும் இருக்குது அப்படின்னா அது வந்துட்டு ஒழுங்காக இருக்குதுன்னு அர்த்தம். அந்த பிரேக் பேடு வந்து ஒழுங்காக இருக்கான்னு பார்க்கணும். அது கரைஞ்சி போச்சுன்னா டிஸ்கையும் வந்து அது கரைச்சிடும். அப்புறம் இன்ஜின் கேஸ் வந்து உடையாமல் இருக்கணும். ஏன்னா அதிலிருந்து ஆயில் லீக் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ பார்க்க போகிறது தான் முக்கியமானது. இப்போல்லாம் வந்துட்டு வண்டியை வந்து செக் பண்ணுறதை பார்த்தோம். இப்போ வண்டிக்கு அப்பால் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்க்குறோம். அதுதான் வந்துட்டு பேப்பர். இப்போ இந்த திருட்டு வண்டியை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, இன்ஜின் தனியாகவும் இந்த சேஸ் தனியாகவும் மற்ற மட்காடு அந்த இதெல்லாம் தனியாக தனியாக வந்துட்டு அதெல்லாம் ஒன்றாக்கி விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆர்சி புக்கில் வந்துட்டு இருக்கிற இன்ஜின் நம்பர் தான் இதுலேயும் இருக்கணும். ஆர்சி புக்கில் இருக்கிற சேஸ் நம்பர் தான் இதுலேயும் இருக்கணும். இதெல்லாம் வந்து கரெக்டாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரிஜினல். முக்கியமாக அந்த வண்டிக்கு வந்து ஃபைன் இருக்கக்கூடாது. முன்னாடிலாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாட் ஃபைன் தான் இருந்துச்சு. இப்போல்லாம் அப்படி இல்லை. இப்போ வந்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துடுறாங்க. நீங்கள் வந்துட்டு போலீஸ் கை காட்டி வண்டியை நிறுத்தலை அப்படின்னா சல்லுன்னு போயிட்டீங்கன்னா இப்போ கேமரா இருக்குது, ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்களாட்டு வந்து அப்லோடு பண்ணிடுவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ் எதுக்காவது போகிறப்ப இந்த ஃபைனெல்லாம் கட்டினா தான் அடுத்து வந்து நீங்கள் ஏதாவது பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சிக்னல்லலாம் இப்போ கேமரா இருக்குது. சில இப்போ உங்கள்கிட்ட விற்கிறவங்க வந்துட்டு அவங்களாட்டு வந்து போயிருக்கலாம் சிக்னலை மதிக்காமல். அப்போ அது ஃபோட்டோ எடுத்து ஃபைன் போட்டிருக்கோம். அதை வந்துட்டு அவங்க விட்டுருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபைன் வந்து இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இ வாகன் அந்த வெப்சைட்டில் போய் பண்ணிக்கலாம். முக்கியமாக வண்டிக்கு வந்து எந்த ஃபைனும் இருக்கக்கூடாது. இப்போ சிக்னல்லையே வந்துட்டு கேமராலாம் வச்சுருக்காங்க பெரிய நகரங்களில். அவங்க சிக்னலில் மதிக்காமல் போயிருந்தால் அது ஃபோட்டோ எடுத்து ஃபைன் போட்டிருக்கோம். அது ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து பதிவாயிருக்கும். அட் the same time நீங்கள் வந்துட்டு முக்கியமாக வண்டிக்கு வந்து எந்த ஃபைனும் இருக்கக்கூடாது. இப்போ சிக்னல்லையே வந்துட்டு கேமராலாம் வச்சுருக்காங்க பெரிய நகரங்களில். அவங்க சிக்னலில் மதிக்காமல் போயிருந்தால் அது ஃபோட்டோ எடுத்து ஃபைன் போட்டிருக்கோம். அது ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து பதிவாയി. வண்டிக்கு ஃபைன் எதுவும் இருக்கான்னு சொல்லிட்டு parivahan.go.in அதில் போய் நீங்கள் இதை பார்த்துக்க முடியும். நம்ம வண்டியில் ஏதாவது கேஸ் இருக்கா, போலீஸ் கேஸ் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு CCTNS, அதாவது crime and criminal tracking network system, இதை வந்துட்டு கூகுளில் நீங்கள் CCTNS அப்படின்னு சொல்லி போட்டு பார்க்கணும்.
அப்போ முகப்புலையே digitalpolicecitizenservices.government.in அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு உங்கள் செல் நம்பரு இதெல்லாம் கேட்டு அதுக்கு ஓடிபி வரும். அதெல்லாம் சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போயிடணும். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் ஜென்ரேட் வெஹிக்கிள் என்ஓசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வரும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போகணும். அது உள்ளே போனதுக்கப்புறம் உங்கள் name, vehicle type, registration number, chassis number, engine number இதெல்லாம் கேட்கும். இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லி காட்டிடும். எந்த கேஸும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ஓசி ஃபார்ம் வந்துடும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட்டு எடுத்து வச்சுக்கலாம்.